சரி, கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். சவுண்ட் ரெண்டும் கிளியர் ஆகிக்குதா? கொஞ்சம் இருங்க, மழை பெய்யறதால கொஞ்சம் கவரேஜ் இஷ்யூ. இன்ஷால்லா மழை கரண்ட் போகாமல் இருந்தால் கிளாஸ் நடக்கும் தொடர்ந்து. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். சரியா, சவுண்டும் வீடியோவும் எல்லாருக்கும் கிளியர் ஆகிக்குதா? சவுண்டும் வீடியோவும் ரெண்டு பேர் எல்லாருக்கும் கிளியர் ஆகிக்குதா? ரெண்டும் கொஞ்சம் குயிக்காக சொல்லுங்க. சவுண்டும் வீடியோவும் ரெண்டும் கிளியரா? என்ன சரி டவுட்னா, என்ன சரி பிரச்சனை அல்லது டவுட்னா என்ன செய்யலாம், கொமெண்ட்ல கேட்கலாம், நான் உடனே பார்த்தா சொல்லி தருவேன். சரிதானே? இப்போ நான் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல முதலாவது என்ன அறிமுகம் ஒன்று செய்யணும். சரிதானே? இதை மனசுல வச்சுக்கோ. எந்த படிக்க வார பிள்ளைகள் மூன்று இதை மனசுல வச்சுக்கோ. சரியா? முதலாவது நீ படிக்கணும். சரியா? முதலாவது நீ படிக்கணும். சரியா? ரெண்டாவது தார வேலையை என்ன செய்யணும், வேக்க வந்து என்ன செய்யணும், ஒழுங்கா செய்யணும். தார வேக் ஹோம் ஒர்க்களை ஒழுங்கா செய்யணும். அடுத்தது வந்து உன்னோட மனசுல வச்சுக்கோ, இன்னும் உனக்கு ஈக்கிறது ரெண்டு மந்த். சரியா? இது மூண்டையும் மனசுல வச்சுக்கோ. நீ யார்கிட்ட படிச்சாலும் பிரச்சனை இல்லை, இதை முதலாவது என்ன பாடமா இருந்தாலும் சரி முதலாவது நீ படிக்கணும். சரியா? நீ படிச்சாதான் நீ நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பா. நீ யார்கிட்ட வேண்டாலும் படி. சரியா? நீ எவ்வளவு பெரிய சேட்டை படிச்சாலும் முதலாவது நீ படிச்சாதான் பெஸ்ட், நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பா. அடுத்தது வந்து தார ஒர்க்குகளை செய்யணும். சரிதானே? நான் தார ஒர்க்குகளை நீ செஞ்சாதான் முதலாவது என்ன செய்யணும், முதலாவது ஆசைப்பட்டு படிக்கணும். சரியா? சயின்ஸ் பாடத்தை ஆசைப்பட்டு நான் தார வேலைகளை டைமுக்கு ஆசைப்பட்டு படிச்சேன்னா உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரியா? சயின்ஸ் பாடம்ங்கிறது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரிதானே? அடுத்தது இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள என்ன செய்யணும், முழு சிலபஸையும் முடிக்கணும். சயின்ஸ் பாடம் மட்டும் இல்லை, எல்லா பாடத்தையும் இந்த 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 பீரியட்டுக்குள்ள தான் மீட்டணும். ஏன்டா இந்த பீரியட்டுக்குள்ள மீட்டரை தான் ஞாபகம் மிக்கும். போன வருஷம் அதாவது பத்தாம் ஆண்டுல படிச்சது உனக்கு ஞாபகம் மிக்காது. ஞாபகம் மிக்காதுண்டா பத்தாம் ஆண்டுல நீ எப்படி படிச்சியோ அதே அப்படி இப்போ டீச்சர் சொல்லி தரக்குள்ள உன்னோட மைண்டுக்குள்ள என்ன எல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் இந்த வருஷம் என்ன செய்யாது, இப்போதைக்கு ஈக்காது. ஆகவே நீ என்ன செய்யணும், இந்த ரெண்டு மந்த்துக்குள்ள தான் ஒன்பது பாடத்தையும் மீட்டணும். சரியா? நான் சயின்ஸ் பாடத்தை மட்டும் சொல்ல இல்லை, ஒன்பது பாடத்தையும் இந்த ரெண்டு மந்த்துக்குள்ள மீட்டணும். கடைசி டைம் படிக்கிறது தான் நல்ல ஞாபகம் நிற்கும். அதே மாதிரி எழுதுறதுக்கு எஸ்ஏ அதிகள் ஸ்ட்ரக்சர் கேள்விகளுக்கு எழுதுறதுக்கு நல்ல ஞாபகம் வாருது இந்த கடைசி டைம்ல படிக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? இதுக்கு மேலே சத்தமா கதைக்கிறேன்னா நீ கொஞ்சம் சவுண்டை கூட்டி வச்சுக்கோ. சரி தானே? சரி சரியா? மழை டைம் தானே, அதுதான். சரியா? கொஞ்சம் சவுண்ட் காணாதுண்டா கொஞ்சம் சவுண்டை கூட்டி வச்சுக்கோங்க. முதலாவது நீ படிக்கணும். அடுத்து இந்த கடைசி டைம்ல நம்ம எல்லா பாடத்தையும், நான் சொல்றது ஓ லெவலில் நீ நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னா இந்த பாடம் மட்டும் இல்லை எல்லா பாடத்தையும் படி. சரியா? எல்லா பாடத்தையும் படிக்கிற மாதிரி நீ என்ன செய்யணும், ஷோர்ட் நோட் எடு. சரியா? சிறு குறிப்பு சிறு குறிப்பு எடுத்து படிக்க பாரு. சரியா? இந்த டைம்ல வந்து என்ன செய்யறேன்டா, புட்டிக்கு அவ்வளத்தையும் படிச்சு அவ்வளத்தையும் எழுத இயலாது, டைம் காணாது. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா இஸ்லாம் பாடத்தை எடுப்போம். இஸ்லாம் பாடத்துல வந்து என்ன, இஸ்லாம் பாடத்துல சும்மா இது சரி ஒரு சொல் அக்கீகா என்றால் என்ன, சரியா? அதை வந்து என்ன செய்யணும், எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சி இப்போதைக்கு கொஞ்சம் இந்த ரெண்டு மாசத்துக்கும் தியாகம் பண்ணீங்கன்னா உனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்றும் கிடைக்கும். இப்போ வந்து என்ன செய்வோம், நம்ம நம்மட பாடத்துக்குள்ள போவோம். சரியா? சயின்ஸ் பாடத்துக்குள்ள போவோம். சரியா? சயின்ஸ் பாடத்துக்குள்ள போவோம். இதுல முதலாவது என்னோட பிளேன் என்னண்டா, முதலாவது ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம என்ன செய்யறது, படிக்கிறது. சரியா? யூனிட் ஒவ்வொரு யூனிட்டா படிக்கிறது. சரியா? முதலாவது யூனிட், ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட் அப்படி வந்து என்ன செய்யறோம், ஒவ்வொரு யூனிட்டாக படிக்கிறது. சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு ஷார்ட் நோட் ஆட்டம் படிக்கிறது, அதாவது ஒரு ரிவிஷன் கிளாஸ். சரியா? நான் சொல்றேன் இது தியரி கிளாஸ் இல்ல, ஒரு ரிவிஷன். சரியா? அதாவது மீட்டல். நான் எல்லாத்தையும் நான் இது இந்த இடத்துல சொல்லி தர மாட்டேன். உனக்கு எது முக்கியமோ அதை மட்டும் சொல்லி தருவேன். அடுத்தது நீ எதை படிக்கணுமோ அதையும் சொல்லி தருவேன். ஆனா அதை படிக்கிறது உன்னோட பொறுப்பு. சரியா? உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப கல்சியங்களோட தொழில்கள் வந்து நான் அதை படிப்பு படிப்பிச்சு தர தேவையில்லை. சரியா? ஏன்டா அது பாடமாக்க வேண்டிய விஷயம், நீ படிச்சு பாடமாக்க வேண்டிய விஷயம். அப்ப நான் சொல்லுவேன் அந்த இடத்துல இதெல்லாம் நீ பாடமாக்குனா நீ அந்த டைம்ல நான் சொல்லி தரணுங்கிறத நீ எதிர்பார்க்காத. சரியா? அந்த இடத்துல இதுல தொழில் இதுண்டா அதை நீ தான் பாடமாக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் மீட்டல் செய்வேன். அதுக்கு பிறகு யூனிட் வைஸா நம்ம என்ன செய்வோம், பேப்பர் செய்வோம். நான் அனுப்பின பேப்பர் என்ன செய்வீங்க, நீங்க செய்யணும். அடுத்தது என்ன செய்யுது, அந்த பேப்பர் செய்யக்குள்ள அந்த யூனிட்டும் கொஞ்சம் டிவிஷன் ஆகும். அதுக்கு பிறகு நான் என்ன செய்வேன், பேப்பரை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதுதான் நம்மளோட பிளேன். சரியா? முதலாவது பாடத்தை அந்த இன்றைக்கு முதலாம் பாடம்னா முதலாம் பாடத்தை மீ மீட்டுவேன். அதுக்கு பிறகு அதுல உள்ள பேப்பரை தாரது நீங்க செய்யறது. அதுக்கு பிறகு நான் வந்து என்ன செய்வேன், எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். சரியா? ஒரு நாளைக்கு ஒரு யூனிட். சரியா? ஒரு நாளைக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு யூனிட்டு முடிக்கும். சரியா? கிளாஸ் வந்து இப்போ முதலாம் பாடத்தை எடுத்தோம்டா, பத்தாம் ஆண்டை எடுத்தோம்டா, முதலாவது வந்து என்ன பன்னெண்டு யூனிட் இருக்குது. சரியா? இப்போ பன்னெண்டு யூனிட்டே நம்ம கிழமைக்கு ரெண்டு நாள் பார்த்தோம்டா என்ன முடியாது. சரியா? கிழமையில நாலு நாள்னா எட்டு கிளாஸ். சரியா? எட்டு கிளாஸுக்குள்ள நம்ம செய்வோம், பார்ட் ஒன்னையே முடிச்சிக்க மாட்டோம். சரியா? பத்தாம் ஆண்டுல பார்ட் ஒன்னையே முடிக்கணும். ஆகவே கிளாஸ்ல கவுண்டை கூட்டணும். சரியா? கவுண்டை கூட்டிட்டு நான் ஃபீஸ் எப்படி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரியா? நான் என்ன செய்ய போறேன்டா, பன்னிரெண்டு யூனிட்டுக்கும், சரியா, பன்னிரெண்டு யூனிட்டுக்கும் எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். சரியா? பதினெண்டு பன்னெண்டு யூனிட்டுக்கும், அதாவது பார்ட் ஒன்னுக்கு, அதாவது நீங்க கிளாஸ்லயோ அல்லது ஸ்கூல்லையோ ஆறு மாசம் அல்லது ஏழு மாசம் என்ன செய்வீங்க, பார்ட் ஒன்னை மட்டும் படிப்பீங்க. அந்த ஒன்னை படிப்பிக்கிறது மீட்டத்துக்காக வேண்டி, பேப்பர் செஞ்சு மீட்டத்துக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் வரும். நான் இப்பயே சொல்லிக்கிறேன்.
இந்த கடைசி டைம்ல ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பிச்சுட்டு இப்படி இப்படி ஆரம்பிச்சுட்டு அப்படி செய்யறது சரி வராது. ஏண்டா நானும் இதை வச்சு தான் எந்த காலத்தை ஓட்டணும். சரிதானே? ஆகவே நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பன்னெண்டு யூனிட்டுக்கும் எட்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரும். சரிதானே? இப்ப நம்ம என்ன செய்வோம், பாடத்துக்குள்ள போவோம். கூட கதைக்க தேவையில்லை. அடுத்த பன்னெண்டு யூனிட்டுக்கு அதே மாதிரி ஃபீஸ் வரும். ஆனா இந்த பன்னெண்டு யூனிட்டையும் இந்த மாசம் ஃபுல்லா நான் இழுக்க இயலாது. சம்டைம் ஒரு கிழமையில முடிச்சாலும் முடிப்பேன், ரெண்டு கிழமையில முடிச்சாலும் முடிப்பேன். அது நீங்க தார சப்போர்ட்டும் அடுத்தது நம்ம எவ்வளவு ஸ்பீடா போறோங்கிறத பொறுத்து. சரிதானே? இப்ப நம்ம என்ன செய்வோம், முதலாவது யூனிட்டுக்குள்ள போவோம். கிளாஸ் பத்தி இல்லாட்டி டீட்டெயில்ஸ் பத்தி என்ன சரி டவுட் இருக்குதா கேளுங்க குயிக்கா. என்ன சரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கேளுங்க. கிளாஸ் பத்தி இல்லாட்டி நம்மளோட இதுகளை பத்தி என்ன சரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா குயிக்கா கேளுங்க. சரியா? உங்களோட டைம் வேஸ்ட் ஆக விரும்பல. என்ன சரி பிரச்சனைண்டா குயிக்கா கேளுங்க. என்ன சரி டவுட் இருந்தா கேட்டுக்கோங்க. சரியா? முதலாவது பாடம் உயிரின ரசாயன அடிப்படை. எழுத்து கொஞ்சம் அப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? எழுத்து அழகு அழகா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, எழுதுற விஷயம்தான் முக்கியம். சரியா? முதலாவது உயிர் ரசாயன அடிப்படையில என்னன்னு சொன்னா எல்லா மூலகங்களும் வந்து என்ன செய்யணும்னா ஒவ்வொரு அடிப்படை துணிக்கைகளால ஆக்கப்பட்டது. உதாரணத்துக்கு ஒரு நம்ம வீட்டுல உள்ள ஒரு செங்கல்ல ஒரு வீடு எடுப்போம். சரியா? வீடு சுவர் வந்து என்ன செய்யும்? சரியா? இப்ப வீடு ஒன்று எடுப்போம். சரியா? வீட்டை எடுத்தோம்னா அதுல சுவர் வந்து என்ன செய்யும்? கல், மண், அதே மாதிரி என்ன செய்யும்? வேற வேற மூலகங்களால, அதே மாதிரி தண்ணி தண்ணி போட்டு தானே கலப்போம். இத மாதிரி என்ன செய்யும்? ஒரு கலவையால ஆக்கப்பட்டே தான் ஒரு வீடு. எல்லா சடப்பொருளும் அடிப்படை வந்து என்ன செய்யும்டா ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளா போக்குள்ள ஆக அடிப்படையில வந்து என்ன செய்யும்? ஒரு அணுக்கள்ல வந்து முடியும். அதே மாதிரி தான் உயிரங்கிகளும். உயிரங்கிகள்லையும் பிரதானமாக உயிரங்கிகள் ஆக்கப்பட்டிருக்கிறதும் அணுக்களால தான். ஆனா அந்த அணுக்களுக்குரிய ஒவ்வொரு சேர்வைகளுக்கு தானே, அதைத்தான் நம்ம என்ன சொல்றது இங்க கார்போஹைட்ரேட், அடுத்து வந்து புரதம், லிப்பிட்டு, அடுத்து வந்து நியூக்ளிக் அமிலம். சரிதானே? நான்கு பிரதான சேர்வைகள் இருக்குது. முதலாவது கார்போஹைட்ரேட், லிப்பிட், நியூக்ளிக் அமிலம். கார்போஹைட்ரேட்ல சேர்மானம், மூலக சேர்மானம் என்ன? கார்பன், ஹைட்ரஜன், ஒட்சிஜன். சரியா? இதை வந்து என்ன செய்யலாம்? பிரதானமாக மூன்று பிரதான பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது ஒரு சர்க்கரை, இரு சர்க்கரை, அடுத்தது வந்து என்ன? பல் சர்க்கரை. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லித்தரேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. Video not clear, video clear இல்லாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்டா என்ன செய்யும், எழுநூத்தி இருபது பியில் தான் வீடியோ இதாகுது. மழை டைம் தானே, அதான் பிரச்சனை. சரியா? மழை டைம்ல எல்லாத்துக்கும் எப்படியும் கவரேஜ் கொஞ்சம் மிஸ்ஸு தான். சரியா? முதலாவது கார்போஹைட்ரேட். சரி, இந்த கார்போஹைட்ரேட்ல மூன்று பகுதிகளாக பிரிப்போம். ஒன்று ஒரு சர்க்கரை, இரு சர்க்கரை, பல் சர்க்கரை. இந்த பல் சர்க்கரை ஒரு சர்க்கரேட்டுக்கு மூன்று உதாரணம் தந்திக்கிறான். நான் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஷார்ட் நோட் ஒன்று தாரேன். நீ வந்து என்ன செஞ்சுக்கோ, ஒரு கொப்பி இருந்தா சவுண்ட் போதாம இருக்குது. சரிதா தம்பி, சவுண்ட் போதாம இருந்தா நான் இப்படித்தான் கதைக்கணும். சரியா? சரி, இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட்ஸ் ஒன்று சொல்லி தாரேன். நீ என்ன செஞ்சுக்கோ, இதை கட்டாயம் மார்க் பண்ணி வச்சுக்கோ, எந்த இடத்துலையும் மறக்காது. சரியா? ஒரு சர்க்கரைட்டுக்கு உதாரணம் வந்து என்ன? கு பி கே. சரியா? அடுத்தது இரு சர்க்கரைட்டுக்குரிய உதாரணம் வந்து மோ சு பி. சரியா? இந்த ஆறு எழுத்தையும் பார்த்துக்கோ. அதாவது குப்பிக்க மோசுகி. இந்த மூன்று ஆறு எழுத்தையும் நீ பாடமாக்கி வச்சிருந்தியண்டா உனக்கு ஒரு சர்க்கரைட்டும் மாறாது, இரு சர்க்கரைட்டும் மாறாது. இதுல இன்னொரு நன்மையும் நீக்கி நான் அதையும் சொல்லித்தரேன், பார்த்துக்கோ. சரியா? குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்தா, சரியா, குளுக்கோஸும் திருப்பி குளுக்கோஸும் சேர்ந்து வாரது யாரு? மோல்டோஸ். சரியா? அதே மாதிரி குளுக்கோஸும் பிரக்டோஸும் சேர்ந்து வாரது சுக்ரோஸ். அதே மாதிரி குளுக்கோஸும் கலக்டோஸும் சேர்ந்து வாரது லக்டோஸ். சரியா? இதை வந்து பிள்ளைகள் சில பிள்ளைகள் வந்து என்ன செய்யும், குந்தி பாடமாக்கும். என்ன, மோல்டோஸ் வந்து குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்து வாரது. மோல்டோஸ் வந்து குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்து வாரது. அதே மாதிரி சுக்ரோஸும் வந்து பிரக்டோஸும் குளுக்கோஸும் சேர்ந்து வாரது. இதை வந்து என்ன செய்யணும்னா சும்மா பாடமாக்கினா மறந்து போயிடும். சில டைம் எக்ஸாம்ல கேட்கக்குள்ள சுக்ரோஸ் எதால் ஆக்கப்பட்டீங்கன்னா சுக்ரோஸ் பிரக்டோஸா கலக்டோஸாங்கிறது மறந்து போயிடும். அதுக்காக நான் சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வர் இது ரெண்டும் சேர்ந்தா குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்தா மோல்டோஸு, குளுக்கோஸும் பிரக்டோஸும் சேர்ந்தா சுக்ரோஸு, குளுக்கோஸும் கலக்டோஸும் சேர்ந்தா லக்டோஸும். இந்த ஆறு எழுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சிருந்தியண்டா உனக்கு என்ன செய்யாது, எந்த நேரத்திலையும் என்னத்தை கேட்டாலும் உனக்கு மறக்காது. சரியா? என்னத்தை கேட்டாலும் மறக்காது. அதே மாதிரி பல்சக்கரைட்டுக்குரிய உதாரணம் என்ன? மாப்பொருள், செல்லுலோசு, கிளைக்கோஜன். சரி, அடுத்து வந்து பல்சக்கரைட்ல மாப்பொருள், செல்லுலோசு, கிளைக்கோஜன். இதுல மூன்று உதாரணம் தான் தந்திக்கிறான். சரி தானே? இதுல இதுல நம்ம என்ன வேற என்ன இருக்கின்றா சொல்லி தரத்துக்கு மாப்பொருள். மாப்பொருள் வந்து என்ன என்னத்தால் ஆக்கப்பட்டதுன்னா சுக்ரோசா. சுக்ரோஸ் இல்ல மோல்டோஸ். சரியா? மாப்பொருள் வந்து மோல்டோஸால ஆனது. மோல்டோஸை நம்ம திருப்பி நீர் பகுப்பாய்வு செஞ்சோம்னா என்ன வரும்? திருப்பி குளுக்கோஸ் வரும். சரியா? அதாவது இன்னொரு காசு சொல்றேன். சரியா? இந்த இரு சர்க்கரைட் எப்படி உருவாகுறேன்னு சொல்றேன். ஒரு சர்க்கரைட் ஒரு மூலக்கூறு இருக்குது, அதே மாதிரி இன்னொரு ஒரு சர்க்கரைட் மூலக்கூறு இருக்குது. சரியா? ரெண்டும் சேர்ந்து கிளைகோசிட்டிக் பிணைப்பால சேர்ந்து உருவாகிறதுக்கு பேர் வந்து வந்து என்ன? இரு சர்க்கரைட். சரியா? இந்த இரு சர்க்கரைட்டுகள் அல்லது ஒரு சர்க்கரைட்டுகள் பல சேர்ந்து வாரது வந்து என்ன? பல் சர்க்கரைட்டுகள். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஒரு சர்க்கரைட்டும் ஒரு சர்க்கரைட்டும் சேரக்குள்ள என்ன நடக்கும்? இரு சர்க்கரைட்டோட சேர்ந்து ஒரு நீரும் உருவாகும். நான் எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி தரையில விளக்கமா சொல்லிட்டு போறேன். என்னத்துக்குன்னா நம்ம என்ன செய்யணும்? பேப்பரையும் செஞ்சு முடிக்கணும். குளுக்கோஸ் தான் வந்து என்ன? ஒளித்தொகுப்புட பிரதான விளைபொருள். சரியா? ஒளித்தொகுப்புட பிரதான விளைபொருள் வந்து என்ன? குளுக்கோஸ். நான் இந்த இந்த இதெல்லாம் சொல்றேன்ல, ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோ. நீ எக்ஸாமுக்கு போறதுக்கு முதல்ல இதெல்லாம் படிக்கிறதுக்கு உனக்கு இலகுவாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இரு சர்க்கரைட்டுகளோட உதாரணம் நான் அந்த தாக்கத்தையும் லேசா சொல்லித்தாரேன், அதையும் லேசா பார்த்துக்கோ. சரியா? இரு சர்க்கரைட் எப்படி உருவாகிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ உதாரணமா வந்து என்ன, ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறு எடுப்போம், C six H twelve O six. சரியா? இது ரெண்டு முறை சேர்ந்து, அதாவது நான் ரெண்டு முறை எழுதுறேன். எக்ஸாம் பேப்பர்ல வந்து எப்படி தந்திக்கிறான், ரெண்டு மூலக்கூறுன்னு தந்திக்கிறான். ஆனா நான் அழகா உனக்கு விளங்குறதுக்காண்டி ரெண்டு முறை எழுதுறேன்.
சரியா? இப்படித்தான் வரும். அதாவது ரெண்டு கார்பன் ரெண்டு குளுக்கோஸ் மூலக்கூறு சேரக்குள்ள இந்த கார்பனும் இந்த பதி- ஆறு கார்பன் ஆறு கார்பன் எத்தனை? பன்னெண்டு. அதே மாதிரி பன்னெண்டு பன்னெண்டும் இருபத்தி நாலு இது. சரியா? ஒரு ஆறு ஆறும் பன்னெண்டு இது நீர். சரியா? இப்ப நமக்கு தெரியும் இங்க குளுக்கோஸ் மட்டுமா உருவாகும்? இல்ல, எ- என்ன ஒரு சர்க்கரேட்டுகள் சேர்ந்து இரு சர்க்கரேட் மட்டுமா உருவாகும்? அதோட சேர்ந்து வந்து என்ன செய்யும்? நீரும் உருவாகும். இங்க பாரு, ரெண்டு ஹைட்ரஜன் இங்க வந்துட்டு, ஆகவே இதுல ரெண்டை கழிக்கணும். ஆகவே இருபத்தி ரெண்டு. இங்க ஒரு ஆக்சிஜன், ஆகவே இதுல பதினொன்று. சரியா? நான் ஃபர்ஸ்ட்டுக்கே என்ன செய்யலாம், இப்படி போட்டு எழுதிக்கலாம். உனக்கு விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி எப்படி கழிப்பட்டு போகுது, அதாவது இந்த அணுக்கள் எப்படி சமப்படுத்துறதுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இப்படி செஞ்சு காட்டினேன். சரியா? அப்ப வந்து என்ன செய்யாது, எண்ணிக்கை வந்து மாறாது. நீ விளங்கி படிச்சியண்டா இதுதான் நடக்குது, இது ரெண்டும் சேர்ந்து இதோட சேர்ந்து நீரும் உருவாகிறதுங்கிறத விளங்கினியண்டா இந்த நம்பர் வந்து என்ன செய்யாது, மறக்காது. இல்லாட்டி வந்து என்ன செய்வேன், ஐதரசன்ல எத்தனைக்கு பாடமாக்கின புள்ள என்ன நடக்கும், ஐதரசன்ல இருபத்தி மூணு வருமா இருபத்தி நாலு வருமானு என்ன செய்யும், யோசிச்சுட்டு இருக்கும். அதுக்காண்டி தான் நான் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் பிழை விடுற மாதிரி செஞ்சுட்டு உனக்கு செஞ் செஞ்சு காட்டணும். சரியா? எட்டு மணி கிளாஸ் சேஞ்ச் பண்ணலாம். ஆனா நிறைய பேருக்கு வந்து என்ன செய்யுது, ஒன்பது மணிக்கு தான் கிளாஸ் முடியுதுன்னு சொன்னீங்க. சரி, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு மஹரிப்பு இஸ் இசாக்கு பிறகு எட்டு மணிலேருந்து ஒன்பது பத்து மணி. நான் போன போன வருஷம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் கிளாஸ் செஞ்சுக்கிறேன். சரியா? அது பிரச்சனை இல்லை. ஆனா உங்களோட ஆதரவு வேணும். சரியா? ஒரு ஆள் ரெண்டு பேரை வச்சுட்டு என்ன செய்யாது, கிளாஸ் செய்ய இயலாது. ஒரு பத்து பேர் பதினஞ்சு இருபது பேர் இருந்தீங்கன்னா அதெல்லாம் என்ன செய்யலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும் படிக்கிறதுக்கு. சரியா? எனக்கு இந்த சொல்லித்தரதுக்கு ஒரு ஆசையா இருக்கும், அதுக்காண்டி தான் நான் சொல்றது. சரியா? கையில மைக்கை வச்சுட்டு கரைக்க விட்டாங்க, சத்தம் கேட்க மாட்டேங்குது. சத்தனே. அடுத்தது பல்சக்கரேட்டுகள் வந்து என்ன செய்யுதுன்னா, பல்சக்கரேட்டு நீர் பகுப்பு அடைஞ்சா திருப்பி இரு சர்க்கரேட் வரும் அல்லது ஒரு சர்க்கரேட்டுகள் வரும். சரியா? அதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. வந்து என்ன, மாப்பொருள் மாப்பொருளை பல்பகம் நீர்ப்பகுப்படைய செஞ்சா, அதாவது இதை நீர்ல போட்டு கரைச்சா வந்து என்ன செய்யும், மோல்டோஸ் உருவாகும். மோல்டோஸை கரைச்சா என்ன நடக்கும், சுக்கு குளுக்கோஸ் வரும். சரியா? நான் அந்த எழுத்து எழுதி தந்தேன், அதெல்லாம் எழுதி வச்சுக்கோ. சரியா? இப்ப விளங்காது, எக்ஸாமுக்கு போக்கொள்ள விளங்கும். நீ அங்கனைக்கு நின்று தடுமாறக்குள்ள விளங்கும் சொன்னது எவ்வளவு முக்கியம். நீல கலர் மார்க்கர் எழுத மாட்டீங்க, மார்க்கர் ஒன்று வாங்குது. சரியா? இப்ப நான் மே மேலதிகமா சொல்லி தந்துட்டு போறேன், அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ற பாயிண்ட்ஸ். சரியா? எலக்ட்ரோஸ் வந்து என்ன, பால் உற்பத்தி பொருட்கள்ல காணப்படும். ஆனா எலக்ட்ரோஸ் வந்து ஒரு சர்க்கரைட்டும் இரு சர்க்கரைட்டும் வெல்லங்கள். வெல்லங்கள்ண்டா இனிப்பு. சரியா? அதாவது சீனி, நம்மளோட பாஷையில் சொல்ல போனா சீனி. சரியா? ஒரு சர்க்கரைட்டும் இரு சர்க்கரைட்டும் சீனி, சீனி வகை. அதாவது நீர்ல கரையும் பளிங்குருகளாக காணப்படும். கிறிஸ்டல் ஆட்டம். இப்ப ஒரு என்ன கல்கண்டு எடுத்து பார்த்தா என்ன இருக்கும்? ஒரு டயமண்ட் மாதிரி ஒரு கிறிஸ்டல். சரியா? கிறிஸ்டல் ஷேப்ல இருக்கும். சரியா? அதான் பளிங்குருவானதுன்னு சொல்றது. ஆனா பல்சக்கரைட்டுக்குள்ள இருந்து என்ன பளிங்குரு அற்றது, நீர்ல கரையாது. ஆகவே வந்து என்ன செய்யாது? பல்சக்க என்ன மா வெல்லங்களாக கருத முடியாது. வெல்லம்னா என்ன செய்யணும்? சீனி தான் நீர்ல கரையணும், சர்க்கரைனா நீர்ல கரையணும். சரியா? அதுதான் வெல்லம். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லி தந்துட்டு போறேன். சூம்ல செய்யலாம். என்ன பிரச்சனைடா, சில பேருக்கு சூமுக்கு வேற பேக்கேஜ் போடணும். எனக்கு பிரச்சனை இல்லை. சரியா? சூம்ல பேக்கேஜ் போடணும். அடுத்து வந்து எல்லா இடத்துலையும் கவரேஜ் இருக்காது. அடுத்து சூம் கிளாஸ் முடிஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணணும், அது ரெண்டாவது வேலை. ஆனால் இது வந்து என்ன செய்யலாம்னா ஒரேடியா எல்லாருக்கும் கவரேஜ் பிரச்சனை வராது. சரியா? பெரும்பாலும் யூடியூபுக்கு கவரேஜ் இருக்கும். நின்றாலும் ஸ்டாப் பண்ணி உனக்கு நோட்ஸ் எழுதணும்னா அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு நீ எழுதலாம். இப்போ நான் ஸ்பீடாக சொல்லிட்டு போன நோட்ஸ் எல்லாம் என்ன செய்யலாம், அந்த இடத்துல புஷ் பண்ணிட்டு நீ எழுதிட்டு திரும்பி தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் ஜூமில் அப்படி இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் மிஸ் பண்ணியிருந்தா தொடர்ந்து மிஸ் பண்ண கதை தான். சரி, அதுக்காண்டி தான் நான் ஜூம் சாய்ஸ் பண்ணுறது இல்லை. சரியா? அதுக்காண்டி தான் நான். சரியா? ஃபினிஷ் டைம் கேட்காதீங்கடா, நானே ஆசையாக வரேன். நீ எப்போ முடிப்பீங்க, இப்பயே எப்போ முடிப்பீங்கடா ஃபுல்லாக. சரியா? அடுத்து வந்து கார்போஹைட்ரேட் பிரதான தொழில்களை பார்த்துக்கோ, தொழில்களை பார்த்துக்கோ. அடுத்தது வந்து இப்போ வந்து என்ன செய்வோம், பரிசோதனைக்குள்ள போவோம். சரியா? நான் ஸ்பீடா போற மாதிரி தான் விளங்கும், இதை விட சுலபா போனேன்டா செத்தகதான். சரியா? அடுத்து வந்து பரிசோதனை. முதலாவது மாப்பொருள் பரிசோதனை. ஒரு சாப்பாட்டுல ஒரு கரைசல்ல மாப்பொருள் ஈக்குதுண்டா அதுக்கு வந்து என்ன செய்யணும்டா, நம்ம என்ன செய்யணும், இப்படி ஒரு கரைசல் ஈக்குது, அதுக்குள்ள மாப்பொருள் ஈக்குதாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்ன செய்யணும், அயடின் போடணும். சரியா? இதுகளை நல்லா பாடமாக்கி வச்சுக்கோ. அயடின் போட்டா இது வந்து என்ன செய்யணும்டா, கபில நிறம். அயடின் வந்து கபிலம். இதுக்குள்ள மாப்பொருள் ஈந்தா இந்த கபில நிறம் வந்து என்ன செய்யும், நீல நிறமாக அல்லது ஊதாவாக மாறும். சரியா? உங்களுக்கு எப்படி தந்திக்கிறான், ஊதா கலந்த நீலம். சரியா? ஊதா கலந்த நீலம். சரியா? ஊதா கலந்த நீலம். சரியா? இப்ப நான் ஒரு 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 கரைசல் ஒண்ணு இதுக்குள்ள மாப்பொருள் ஈக்குதா இல்லையாங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? சரியா? டவுட் கேட்க கஷ்டமாக்கிதுண்டா. இது சொல்ல போனா முதலாவது இதுக்குள்ள உனக்கு டவுட் வரக்கூடாது. ஏன்டா இது தியரிக்கலாம், இது என்ன சொல்றது, தியரியை தான் நான் ரிப்பீட் பண்றேன். சரி, ஒருவேளை பேப்பர்ல டவுட்டுகள் வந்து செய்யாம எல்லாமே இருந்தா செய்யலாம். ஆனா உண்மையிலே டவுட் வரும் தான். சரியா? இல்லைன்னு சொல்ல இல்லை. என்ன பிரச்சனைண்டா ம் இதான். சரியா? இப்ப ஜூம் தந்தா நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்றதுலேயே எந்த டைம் போயிடும். சரியா?
அடுத்தது வந்து இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நம்மளுக்கு என்ன ஈக்குதோ அதைத்தான் காப்பாற்ற பார்க்கணும். சரியா? நம்மகிட்ட என்ன ஈக்குதோ அதைத்தான் காப்பாற்ற பார்க்கணுமே தவிர எக்ஸ்ட்ராவா போனோம்னா ஈக்கிறதும் இல்லாம போயிடும். சரியா? அடுத்தது சும்ல செய்கிற நிலம் தான். உனக்கு ஈக்கிற டவுட்டை நீ அந்த வாட்ஸ்அப் நம்பர் கூடாக வந்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்க. சைபர் எழுபத்தேழு எண்பத்தேழு நாற்பத்தேழு இருநூத்தி அஞ்சு. சரியா? இந்த நம்பருக்கு நீ மெசேஜ் பண்ணி உனக்கு ஈக்கிற டவுட்டை நான் இன்ஷால்லா சொல்லித்தரேன். சரியா? அடுத்தது மாப்பொருள். மாப்பொருள் இந்த இப்போ ஒரு கரைசல் தந்திக்கிறான். இப்போ ஒரு கூட்டாளி படியான உன்னோட கையில ஒரு கரைசல் தந்துட்டு கேட்கிறான், இந்த கரைசலுக்குள்ள மாப்பொருள் ஈக்காண்டு உனக்கு மாப்பொருள் ஈக்குதா இல்லை. சரியா? இந்த கரைசல் வந்து மாப்பொருள் கரைசல் இல்லை, இதை நீ எப்படி ப்ரூஃப் பண்ணுவான்னு கேட்டா நீ வந்து என்ன செய்வா, ஒரு அயடின் துளியை கொண்டு வந்து போடுவா. சரியா? அயடின் துளியை கொண்டு வந்து போடக்குள்ள கபில நிறம், சரியா, கபில நிறம் தொடர்ந்தும் வந்து என்ன செய்யுது, கபிலமாக தான் நீக்கி. தொடர்ந்தும் கபிலமாக இருந்தா இதுக்குள்ள வந்து என்ன மாப்பொருள் இல்லை. சரியா? இதுதான் மாப்பொருள் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாட்டு பரிசோதனை. சரியா? ஒரு கரைசலுக்குள்ள நீ கொண்டு அயடினை போடுறா, அது தொடர்ந்தும் கபில நிறமா இருந்தா அதுக்குள்ள மாப்பொருள் இல்லை. சரியா? இந்தா நீல நிறமாக மாறும், ஊதா கலந்த நிறமாக மாறும். அடுத்தது வந்து ஒரு சக்கரத்துக்களுக்கான பரிசோதனை. ஒரு சக்கரத்துக்களுக்கான பரிசோதனை இல்லை என்ன சரி சரியா? ஒரு சக்கரத்துக்கான பரிசோதனை இல்லை, பெனடிக் கரைசலை போடணும். சரியா? ஒரு சக்கரேட். சரியா? ஒரு சக்கரேட். சரியா? நான் ஃபுல்லா எழுதையில டைம் போகுது. சரியா? ஒரு சக்கரத்துக்கான பரிசோதனைக்கு நம்ம என்ன செய்யணும், பெனடிக் கரைசலை போடணும். பெனடிக் கரைசலை போட்டோம்னா அது வந்து என்ன செய்யணும், ஒரு நிறமாற்றத்தை தரும். முதலாவது என்ன, நீலம் பச்சை. சரியா? நீலம் பச்சை, அடுத்தது மஞ்சள், அதுக்கு பிறகு வந்து செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவு, செங்கட்டி நிற சிவப்பு நிற வீழ்படிவு. இதெல்லாம் நீ எழுதி பாடமாக்கிக்கோ, நான் சும்மா மேலோட்டமா சொல்லி தந்துட்டு போறேன். சரியா? ஏன் மேலோட்டமா சொல்லி தரேன்டா, தியரி படிப்பிக்க நான் வரையில, நான் இது செய்யறது கூட எக்ஸ்ட்ரா தான். நான் உங்களோட பொருந்தினது வந்து என்னதுக்கு பேப்பர் கிளாஸுக்கு. ஆனா நான் சொல்லித்தரேன்னு வந்து என்ன செய்யணும், மறந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட்ல திருப்பி ரிமைன் ஆகணுங்கிறதுக்காண்டி தான் சொல்லித்தரேன். சரியா? இந்த ஆர்டர்ல வந்து என்ன செய்யும், நிறமாற்றம் நடக்கும். இந்த ஆர்டரை பாடமாக்கி வச்சுக்கோ. எக்ஸாம்ல மாத்தி போட்டுட்டு எம்சிக்யூ தந்து விட்டான்டா மாட்டிக்குவா, இந்த ஆர்டரை பார்த்துக்கோ. சரியா? அதே மாதிரி இரு சர்க்கரை, இரு சர்க்கரைட்டுக்கு இல்ல எல்லாத்துக்கும் வந்து என்ன, இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனையில எல்லாம் வந்து என்ன செய்யும் தான் தாழ்த்தும் வெல்லம். சரியா? ஒரு சர்க்கரைட்டுக்கள் யாவும் தாழ்த்தும் வெல்லம் உனக்கு தெரியாட்டி இது. சரியா? ஒரு சர்க்கரைட்டுகள் எல்லாம் தாழ்த்தும் வெல்லம், இரு சர்க்கரைட்டுல சுக்ரோஸ் தவிர மிச்சம் எல்லாம் வந்து என்ன தாழ்த்தும் வெல்லம். ஆகவே இவரு தாழ்த்தும் வெல்லங்கிறதால இவருக்கு வந்து என்ன செய்யலாது, சும்மா பெனடிக் கரைசல போட்டா இவர் வந்து என்ன செய்யாது, நிறமாற்றத்தை காட்ட காட்ட மாட்டார். அதாவது தாழ்த்தும் வெல்லம் தான் இவரில் இருக்கிற பிணைப்பு வந்து உறுதி கூட. சரியா? பிணைப்புக்கு வந்து சரியா? உறுதி கூறு. அதாவது இவர் நல்லா பக்கத்துல உள்ள ஆளை பிடிச்சிட்டு வச்சுக்காருன்னு சொல்லேன். சரி, இரு செக்ரேட்னா பக்கத்துல உள்ள ஆளோட நல்ல ஃபிட். சரி, ஆகவே இவர் ரெண்டு பேரையும் பிரிக்கணும். முதலாவது இவரை பிரிக்கணும், இவரை ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு அமிலத்துக்குள்ள போடணும். சரியா? அமிலத்துக்குள்ள போடணும். சரி, அந்த அமிலம் தான் H C L. அதாவது H C L போட்டுக்கு பிறகும் அவர் உசுரோட இருந்தா, அதாவது ரெண்டு பேரும் ஒன்னா ஜொயினா அவரை பிணைப்பு உடையாம அவரை ஃப்ரெண்ட்ஷிப் உடையாம இருந்தா இருந்தா அது ஏலாது. ஏன்டா H C Lங்கிறது ஒரு வன் அமிலம். சரியா? கையில எல்லாம் பட்டுச்சுன்னா தோல் உறிஞ்சிரும். அந்த அளவுக்கு எந்த செய்யும் ஒரு அமிலம். சரியா? அந்த அமிலத்தோட அமிலத்தை போட்டா இவர சுக்ரோஸ்ல உள்ள என்ன செய்யும், தாழ்த்தும் வெள்ளத்தில் உள்ள பிணைப்புகள் வந்து என்ன செய்யும், உடைஞ்சிரும். அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யணும், இந்த அமிலத்தை வந்து என்ன செய்யணும், நடுநிலையாக்கணும். அந்த அமிலத்துக்குள்ள கொண்டு பெனடிக் கரைசலை கொடுத்தா அந்த அமில அமிலம் வந்து என்ன செஞ்சிடும், பெனடிக் கரைசலோட தாக்கம் புரியும். சரியா? இப்ப நான் அமிலம் போட்டுட்டேன், சுக்ரோஸ் வந்து உடைஞ்சிட்டு. சரியா? இப்ப நான் என்ன செய்ய போறேன், பெனடிக் கரைசலை போட்டேன்டா இவரும் இவரும் தாக்கம் புரிவார். ஆகவே இந்த அமிலத்தை நடுநிலையாக்கணும், அதாவது இந்த அமிலத்தை இல்லாம ஆக்கணும். அதுக்காக வந்து என்ன செய்யணும், காரம் போடணும். அதுக்காக வந்து N A H C O three போடுவோம். சரியா? அதாவது சோடியம் இருகார்பனேட்டை போடுவோம். ஆகவே இவர் வந்து என்ன செய்வார், இவரோட தாக்கம் முடிஞ்சு நீர் தான் உருவாகும், உப்பும் நீரும் உருவாகும். சரியா? உப்பும் நீரும் உருவாகும். உப்பு எதோடையும் தாக்க முடியாது. அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம், திருப்பி பெனடிக் கரைசலை போட்டா இவர் வந்து என்ன செய்வாரு, இந்த ஓடரை காட்டுவாரு. கேமராவை சேக் பண்ண வேணாம். கேமரா கேமரால டச்சே ஆகல. அதான் தான் நான் ஒன்றும் செய்யலை, வளமையா கிளியர் ஆயிக்கும். இன்றைக்கு மழை பெய்யறதால கொஞ்சம் இஷ்யூ ஆயிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. சரியா? மழையால தான் கொஞ்சம் கவரேஜ் பிரச்சனையாகி இன்ஷால்லா அடுத்தடுத்த நாட்கள்ல செய்யறதுக்கு ட்ரை பண்றேன். ஏன்டா ஒரு கிளாஸ் ஒன் ஹவர் ஒரு ஹவர் கிளாஸுக்கு எப்படியும் என்கிட்ட ஒன்னரை ஜிபி ரெண்டு ஜிபி போகும். சரியா? அதுக்கு நான் மொபிட்டல் டயலாக் பேக்கேஜில் வந்து என்ன செய்யலாம், லைவ் செய்யலாம், ஏன்னா கிளியர் இருக்காது. சரியா? தெரியும் தானே ஸ்பீடு உனக்கு பேக்கேஜ் தான். அதுக்கு வந்து நான் எம்பி தான் போடுறது. எம்பி போட்டால் என்ன செய்யும், நல்லா வெட்டுப்படும். அதுக்கு.